Hello friends, back to Bhavani lifestyle. தினம் என்ன சமையல் பண்ணணும் என்ன சமையல் பண்ணணும்னு நினச்சி நினச்சி எனக்கு பாதி வந்து நோய் வந்துடும் போல், அந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்குது. என்ன சமையல் பண்ணணும், இவருக்கு பிடிச்சா பையனுக்கு பிடிக்கிறதில்ல, பையனுக்கு பிடிச்சா இவருக்கு பிடிக்கிறதில்ல. எனக்கு ரொம்ப ரோதனையாக இருக்குது. அதனால நான் முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். முட்டை பாருங்கள் என்ன ரேட்டுன்னு. போன வாரம் ஒரு டஜன் முட்டை எழுபது ரூபா, இந்த வாரம் ஒரு டஜன் எழுபத்தி எட்டு ரூபா. ஒரு வாரத்தில் எட்டு ரூபா கூடிட்டு கூடுது, ஆனால் குறையிறதில்ல. நீ முட்டையை வச்சு நமக்கு ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். முட்டை சைஸ் பார்த்திங்கன்னா காடை முட்டை மாதிரி இவ்வளோண்டு இருக்குது. இவ்வளோ சின்ன சின்ன முட்டை. முட்டை கோழி விடுதா இல்லை மிஷின் ரெடி பண்ணுதா தெரியல. முட்டை போடும் வேகும் போத கொஞ்சம் உப்பு போட்டோன்னா முட்டை கீரல் விடாமல் நல்லா வெந்து வரும். அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டேன். தேங்காய், மிளகு, ஜீரகம். நீங்கள் எப்படி முட்டை குழம்பு வைப்பீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். என்கிட்ட இருக்கிறத போட்டு ஏதோ வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வாங்க சமையல் பண்ண ஆரம்பிச்சா மசாலா ரெடி. நம்ம வந்து முட்டை குழம்புல வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். அது எதுவுமே என்கிட்ட இல்லாத உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சம் பாவக்காய் பொரியல் பண்ணிடலாம். என் பாவக்காய் வம்பாக போயிடணும், அதனால் பாவக்காய் நீங்கள் கேட்கலாம், என்னம்மா முட்டை குழம்புக்கும் பாவக்காய் நல்லா இருக்குமா? இருக்குது. இதை என்ன செய்யணும்னு தெரில, வேஸ்ட் பண்ணக்கூடாது, சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கிறகம் நேரடி சீக்கிரம் சமையல் பண்ணால் சிலிண்டரும் தீர்ந்து போச்சு. சிலிண்டரை சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ இந்த சிலிண்டர் எடுக்க இந்த டப்பா டிப்பு எல்லாம் நவுத்தணும். நேரம் ஆகுதுன்னு நினைக்கும் போது தான் சோதனைக்கு இப்படிலாம் வரும் நமக்கு. ஒரு சிலிண்டரை மாற்றுறதுக்குள்ளே இத்தனை பொருளை வெளியே எடுத்தாச்சு. இப்போ இதை தான் மாட்டணும். இதை காலியானது. நமக்கு இந்த வீட்டில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு நாதி இல்லை. நேரத்துக்கு சோறு தரணும்னு சண்டை போடுறது மட்டும் ஆள் இருக்கும். ஒரு திட்டின பின்ன வந்து மாட்டி கொடுத்தாரு. ஒரு சோறை பொங்கி சாப்பிட்றதுக்குள்ள எவ்வளோ சவாலாக இருக்குது. பேசாமல் குரங்காவே இருந்திருக்கலாம். மரத்துக்கு மரத்துக்கு தாவிட்டு பழம் இலைய பறித்து சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டியிருக்கலாம். அந்த மனுஷனாக பிறந்தா மனுஷனுக்கு ஆசையும் அதிகம், பேராசையும் அதிகம், ருசியும் அதிகம். நீங்கள் நினைக்கலாம் என்னடா எப்பவும் புலம்பிக்கிட்டே இருக்காளன்னு. என்ன செய்ய, நேரம் பன்னெண்டு ஆகுது. வீட்டுக்கார படுத்து தூங்கியாச்சு. இனி அவரை எழுப்பி தான் சாப்பாடு கொடுக்கணும். வெந்தயம், கடுகு, ஜீரகம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, மஞ்சத்தூள், தனியா, மிளகாத்தூள் நல்லா கிண்டிடலாம். அரைச்ச மசாலா, கழுவுற தண்ணி, குழம்பு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். பொங்குது. கடாய் பெருசாக இருக்குது, தட்டு சின்னதாகிட்டு. இப்போ பாவக்காய் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய் ஃப்ரை பிடிக்குமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு ஒன்றும் போட மாட்டோம். மிளகாத்தூள், தூள், மல்லித்தூள், உப்பு, அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பச்சை மசாலா வாடெல்லாம் போயிட்டு இந்த அஞ்சு முட்டை மனுஷனுக்கு இந்த பிஞ்சு பண்ண முட்டை ரிஸ்கி. ஆல்மோஸ்ட் நம்ம பாவக்காய் ரோஸ்ட்டு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, முட்டை புளிக்குழம்பு அனைவரும் சாப்பிட வாங்க. யாரை மறந்தாலும் நம்ம தங்க அம்மாவை மறக்கவே கூடாது.